ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் பொங்கல் பண்டிகை விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இதில் விசேஷம் மகர சங்கராந்தி பண்டிகை. சூரியன் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்யும் நாள் மகர சங்கராந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதில் என்னவென்றால், உழவர்களெல்லாம் தன்னுடைய நெற்பயிர்கள் விளைந்து அறுத்து அதிலிருந்து கிடைக்கும் புத்தரிசியை கொண்டு இந்த பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இது தமிழ்நாடு மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் அனைத்திலும் கொண்டாடப்படுகிறது. வட இந்தியா மற்றும் கர்நாடகா மற்றும் வட இந்தியாவில் மகர சங்கராந்தி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. மக்கள் அனைவரும் தங்களுக்கு நல்வாழ்வளித்த சூரியனுக்கு பொங்கல் படையலிட்டு கரும்பு, மஞ்சள் கொலை அத்தனை விவசாய பொருள்களையும் இறைவனுக்கு படைத்து வழிபட்டு மகிழ்கின்றனர். ஆகவே இந்த பொங்கல் திருநாளில் அனைவருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள், மங்களாசாசனங்கள். சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலெங்களை கொள்ளாமற் போகாது இற்றைப் பறை கொள்வான் அன்னுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு தோமேயாமோ உனக்கே நாமாட்செய்வோம் மற்றனங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இந்த மார்கழி மாதம் பூராவும் ஆண்டாள் நோன்பிருந்து நோன்பு முடிக்கும் தருணத்தில் நம்முடைய பொங்கல் பண்டிகை அமைகிறது விசேஷம். இந்த பொங்கல் பண்டிகை தினத்தில் அனைவரும் இறைவனை வழிபட்டு அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.